வணக்கங்க. ஒரு முக்கியமான செய்தி. என்ன விஷயம்னா, இது மாதிரி ஒன்றும் இல்லை, எங்கள் அண்ணன் ஒருத்தர் வந்து பங்கியாநாட்டில் இருந்து கருவேப்பிலநத்தம் வழியாக கூப்பாச்சிக்கோட்டைக்கு வந்திருக்காரு. அதில் அவர் கையில் வந்து பிரேஸ்லெட்டு போட்டிருந்தாரு. அது பிரேஸ்லெட் பார்த்தீங்கன்னா 25 கிராம். அது பார்த்தீங்கன்னா அந்த பங்கியாநாட்டிலேருந்து கருவேப்பிலநத்தம் வர வழியாக எங்கேயோ வந்து அவர் புல்லட்டில் வந்தார். அந்த வைப்ரேஷனில் கொக்கி எதுவும் சரியாக மாட்டாமல் இருந்தாரா என்னன்னு தெரியல. வேகமாக வந்திருக்காரு. வேகமாக வந்திருப்ப கீழே விழுந்திருக்கு. வீட்டுக்கு வந்திருந்தா, கூப்பாச்சிக்கோட்டை அவங்க வீட்டுக்கு வந்திருந்தா பார்த்தாரு. தொலைஞ்சது உடனே நாங்கள்லாம் போய் ஒரு 10-15 பேர் ஃபுல்லாக நாங்கள் ஃபுல்லாக அப்படியே தேட ஆரம்பிச்சிட்டோம். ஒரு 10 நிமிஷத்துலேயே ரொம்ப ஃபுல்லாக தேடி பார்த்தோம், கிடைக்கல. எப்போன்னா ஆகஸ்ட் 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 10:30 to 11 மணிக்குள்ளே அந்த பங்கியாநாட்டிலேருந்து கருவநத்தம் வழியாக குப்பாச்சிக்கோட்டைக்கு வந்தப்போ கீழே விழுந்திருக்கு. பங்கியாநாட்டில் உள்ள சிசிடிவி கேமரா பார்த்தப்ப அப்போ அந்த பிரேஸ்லெட் கையில் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பையநாட்டிலேருந்து கருமத்தம் வழியாக வரப்போ அந்த வயல்லாம் இருக்கும்ல, வரிசையாக வயலாக இருக்கும்ல, அந்த இடத்துல அதுக்கப்புறம் இல்லை. ஆனால் இங்கே வந்து இங்கே உள்ள சிசிடிவியில் பார்த்தா இங்கேயும் இல்லை கையில். இப்போ இந்த கேப்பில் தான் விழுந்திருக்கு. நாங்கள் உடனே தேடியும் பார்த்துட்டோம். ஃபுல்லாக தேடியும் பார்த்துட்டு கிடைக்கல. அப்படி யாராவது வேறு கையில் தென்பட்டுச்சுன்னா, யாராவது எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் வந்து பரவாக்கோட்டை காவல் நிலையத்தில் வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு இது பண்ணி பண்ணது 10 நாள் தான் ஆகுது வாங்கி. கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்க. ரொம்ப பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.